கடுமையான போராட்டம் வெடிக்கும், ஸ்டாலினை எச்சரித்த சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் காலையிலே நம்ம ஒரு அதிர்ச்சி செய்தியை படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். 765வது நாட்களாக மக்கள் போராடி வரும் நிலையில் பரந்தூர் மக்களை கைது செய்வதற்கும் வழக்கு பதிவு செய்வதற்கும் அரசு திட்டமிட்டிருக்கிற அந்த செய்தி தான். அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக இருந்து வருகிறார். அந்த வகையில் இந்த செய்தி கேட்டதும் அண்ணன் அவர்களுடைய எச்சரிக்கை என்னவாக இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரந்தூர் பன்னாட்டு வானூர்தி நிலையத்திற்கு எதிராக போராடக்கூடிய ஏகனாபுரம் மக்கள் மீது பதியப்பட்டுள்ள வழக்கினை அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். பரந்தூர் பன்னாட்டு வானூர்தி நிலையம் அமைப்பதை எதிர்த்து சற்றொப்ப 765வது நாட்களாக போராடி வரும் நிலையில் இதுநாள் வரை ஒரு முறை கூட மக்களை சந்திக்காமல் இருப்பதோடு இத்திட்டத்தினை துரிதமாக செயல்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடுவதன் வழியே மக்களுக்கு எதிரான போக்கினை வெளிப்படையாக தமிழ்நாடு அரசு கடைபிடித்து வருவது கடும் கண்டனத்திற்கு உரியதாகும். தற்பொழுது முழு மூச்சாக மக்களை அடக்கி ஒடுக்கும் எண்ணத்தில் அமைதி வழியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பது அப்படிங்கிறது எதிர்ச்சதிகாரத்தின் உச்சகட்டமாகும். எதிர்க்கட்சியாக இருந்தபோது அதிமுக ஆட்சியில் போராடக்கூடிய மக்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளுக்கு எதிராக குரல் கொடுத்த திமுக தற்போது ஆட்சியில் இருக்கும்போது அறவழியில் போராடக்கூடிய மக்களை அதனை விட வீரியமாக அடக்குமுறைக்கு ஆளாக்குவது என்பது திமுகவுடைய உண்மை முகத்தை போட்டு வெளிச்சம் காட்டியுள்ளது. ஃபார்முலா பந்தயம் நடத்துவதில் அமெரிக்கா பயணத்தில் கவனம் செலுத்தி வரும் அரசு அருகில் இருக்கும் ஏகனாபுரம் மக்களை பற்றி கொஞ்சமாவது சிந்திக்க வேண்டும். போராடும் மக்களின் மீது வழக்கு பதியும் பாசிச போக்கினை உடனே விடுவித்து வழக்கினை திரும்ப பெற்று அவர்களது கோரிக்கையை செவிமடுத்து செயல்படுத்த வேண்டும். இல்லையேல் கடும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசினை நாம் தமிழர் கட்சி எச்சரிக்கிறது என்று அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காங்க.